எந்த மனுஷன் ஆண்டவரை உண்மையாய் பின்பற்றுகிறானோ, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறானோ, அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன செய்வாராம்? வேலி அடைப்பார். ஃபென்சிங் போடுவார். ஃபென்சிங் போட்டுவார். ஒரு ஆள் உள்ள நுழைய முடியாத அளவுக்கு ஆண்டவர் ஃபென்ஸ் பண்ணுவார். வேலி அடைக்கவில்லையோ அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்து அவனுடைய சம்பத்து தேசத்துல பெருகிற்று. என்ன மாதிரி சாட்சி பாருங்க. சாத்தான் ரொம்ப நாளா கவனிச்சுக்கிட்டே இருக்கான். நாம் இந்த வசனத்தை கவனித்து உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க கர்த்தர் உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். யாரெல்லாம் ஆண்டவருக்கு பயந்து உத்தமர்களாக உண்மை உள்ளவர்களாக நடக்கிறார்களோ ஆண்டவர் அவர்கள் என்ன செய்வார்? வேலி அடைப்பார். அவனை வேலி அடைப்பார், அவனுடைய வீட்டை வேலி அடைப்பார், அவனுடைய மனைவி பிள்ளைகள் அவனுடைய குடும்பத்தை தேவன் வேலி அடைப்பார். மூன்றாவது என்ன? எதை வேலி அடைப்பார்? அவனுடைய அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடைப்பார். அவனுக்கு என்னென்ன இருக்கோ, ஆடு மாடுகள், மிருக ஜீவன்கள், அவன் கையிட்டு செய்கிற வேலைகள், அவனுடைய பிரயாசங்கள் எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைப்பார். யாரும் ஒரு ஆள் உள்ள நுழைய முடியாது. ஒரு ஆள், ஒரு ஒரு ஸ்ட்ரேஞ்சான மனுஷன், ஸ்ட்ரேஞ்ச் பீப்புள் உள்ளே போக முடியாது. யாரும் உள்ள நுழைய முடியாது. அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் வேலி அடைத்து வைத்திருக்கிறார். இந்த மாலைவேளையில வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் வேலி அடைத்திருக்கிறாரா? வேலி அடைப்பார் என்று வேதம் சொல்லுது. வேலி அடைக்கிற தேவன் உங்களையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடைப்பார். யாரும் வந்து உங்களை தகர்த்து போட முடியாது, உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாது, உங்களை ஒரு கெடுதலான காரியங்கள் உங்களை செய்யவே முடியாது. உங்களுக்கு என்ன விதமான எதிரான காரியங்கள் வந்தாலும், பில்லி சூனியம் பண்ணாலும் சரி, செய்வினை மந்திர தந்திர ஏவல் கிரியைகள் வந்தாலும் சரி, உங்களை ஒன்று செய்ய முடியாது. பொறாமையான எரிச்சலான கண்கள், பொறாமை, எரிச்சல், வன்கண், என்ன காரியங்கள் வந்தாலும் உங்களை தொடவே முடியாது. காரணம், ஆண்டவர் வேலி அடைத்திருக்கிறார்.
ஆதாம் ஏவாளையும் அவர்களை வெளியே அனுப்பின பின்பு, தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பின பின்பு ஆண்டவர் காவல் வைத்தாராம். சுடரொளி பட்டயத்தை காவல் வைத்தாராம். சுடரொளி பட்டயம். அந்த தோட்டத்துக்குள்ள யாரும் நுழைந்து விடக்கூடாது. கர்த்தர் வேலி அடைத்தார். என்ன மாதிரி வேலி? வாசிங்க, மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.
அவர் மனுஷனை துரத்திவிட்டு
மனுஷனை துரத்தி விட்டு
ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய
ஜீவ விருட்சத்திற்கு போகும் வழியை காவல் செய்ய
ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும்
கிழக்கே கேருபீன்களையும் வீசிக் கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்.
வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்.
ஆதாம் ஏவாளும் துரத்திட்டார். ஆதாமும் ஏவாளும் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் பிசாசு சாத்தான் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் அந்த கனியை பறித்து சாப்பிட்டதனால நன்மை தீமை அறிந்தவர்களாய் மாறினார்கள். அதனால சாத்தான் மறுபடியும் ஏமாற்றி விடக்கூடாது என்பதற்காக கர்த்தராகிய தேவன் வேலி அடைத்தார். அங்கே இருபத்தி ரெண்டுல வாசிக்கிறோம். பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை போல் ஆனான். இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி அவனை துரத்தி விட்டு கர்த்தர் என்ன செய்தார்? வேலி அடைத்தார்.